டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். டிசம்பர் 21ஆம் தேதி சப் இன்ஸ்பெக்டர் போலீஸ் எக்ஸாமினேஷன் எழுத்து தேர்வு நடக்க போகுது. அதற்காக நம்மளுடைய SS Publication 50 முழு மாதிரி தேர்வு புத்தகத்தை நான் கொடுத்துருக்கேன். நிறையா மாணவர்கள் அதை வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கீங்க. எல்லாருமே நல்லபடியாக பயிற்சி எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தயவுசெய்து வாங்கின மாணவர்கள் அதை ஃபுல்லாக கோ த்ரூ பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஒரு 6-7 மாதம் நம்ம படிச்சிருக்கோம். இந்த லாஸ்ட் டைம் ரிவிஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேர்வு எந்த அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப எழுதி பார்க்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு எக்ஸாமில் நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும். 100% சக்ஸஸ் பண்ணுறதுக்கு அது மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணும். ஸோ ஒவ்வொரு தேர்வுலையும் 140 வினாக்கள் ஃபுல் டெஸ்ட் போலவே இருக்கும். பார்ட் ஏவில் 80 வினாக்கள், பார்ட் பியில் 60 வினாக்கள். அந்த பேட்டர்னில் தான் மொத்தமாக வந்து 50 தேர்வுகள் ஜஸ்ட் 550 ருபீஸ்க்கு நான் கொடுத்துருந்தேன். அதை வாங்கின மாணவர்கள் யாரும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுங்கள். அந்த புக்கு வாங்கின மாணவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய QR கோடை ஸ்கேன் பண்ணி தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு 5000 கொஷின்ஸ் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் யூனிட் வைஸ் டெஸ்ட்டு ஒரு 27 டெஸ்ட்டு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பிசி எக்ஸாமினேஷனுக்கு ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ண கிட்டத்தட்ட ஒரு 60 டெஸ்ட் அதில் கொடுத்து வச்சுருக்கேன், அதையும் நீங்கள் ஃப்ரீயாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஸோ இவ்வளோ கொஷின்ஸு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்குள்ளே நல்ல ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எக்ஸாம்ஸ் எழுத முடியும். இந்த புக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்திருக்கு. இன்னும் வந்து நிறைய மாணவர்களுக்கு சென்றடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு நான் கொடுக்குறேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த புக்கு தான். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் வந்து க்ளீனாக நேம்லேருந்து பின்கோடு வரைக்கும் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபர்மேஷன் பண்ணிடுவோம். நீங்கள் புக்கு வேணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட்டாக ஹாய் ஹலோ சார் அப்படின்னு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா எங்களுக்கு நிறைய மெசேஜ் வரதுனால அதை ஃபாலோ பண்ண முடியாது. க்ளீனாக அட்ரஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் புக்கு தேவைப்பட்டு நீங்கள் அதை மெசேஜ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் இமிடியேட்டாக அதை ஃபாலோ பண்ணுவோம். சரிங்களா? ஸோ வெப்சைட் மூலமாகவும் Order பண்ணிக்கலாம். ஸோ தெரியாத மாணவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், பாருங்கள். சாம்பிள் டெஸ்ட்டு வேணும்னாலும் ஒரு டெஸ்ட்டு வாங்கி நீங்கள் கொஷின் ஸ்டாண்டர்டு பார்த்துட்டு கூட நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இந்த புக்கை வந்து பயிற்சி எடுத்தால் போதுமா அப்படின்னா இந்த லாஸ்ட் டைம் ரிவிஷன் இன்னொரு 20-30 நாளுக்கு நம்ம பயிற்சி செய்ய வேண்டிய காலகட்டம். இப்போ புதுசாக நம்ம போய் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படித்து முடிக்க முடியாது, சிலபஸ் கவர் பண்ண முடியாது. ஸோ அட்லீஸ்ட் இதனாச்சும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, வேலைக்கு கன்ஃபார்மாக நம்ம போக முடியும். லாஸ்ட்டு எக்ஸாம் இப்போ போலீஸ் எக்ஸாமினேஷன் நடந்து முடிஞ்சது. அதுக்கு 100 மாடல் டெஸ்ட் கொடுத்துருந்தேன். அந்த புக்கு பயிற்சி செஞ்ச மாணவர்கள் நிச்சயமாக 65+ கொஷின்ஸ் கண்டிப்பாக போட்டிருப்பாங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஜிகேவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா 45 கொஷின்ஸுக்கு 40 கொஷின்ஸ் வந்து டைரெக்டாக வந்துருந்தது. சைக்காலஜி மேக்ஸு நம்ம கொடுத்த மாடல் டெஸ்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாடலும் பக்காவாக கவர் ஆகியிருந்தது. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
இந்த வாங்கின மாணவர்கள் நம்பிக்கையோடு பயிற்சி எடுங்க. தமிழ்நாட்டில் 10 டெஸ்ட்டு 20 டெஸ்ட் வைக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறையா இருக்குது. ஆனால் மாணவர்களுடைய ரிசல்ட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் 50 டெஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதையே நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் பயிற்சி எடுத்து நீங்கள் வெற்றி அடைஞ்சு நீங்கள் தான் வேலைக்கு போக போகிறீங்க. ஸோ புக்கை உருவாக்கி கொடுக்கக்கூடியது என்னுடைய கடமை. நான் வந்து ஒரு ஆசிரியராக உங்களை வெற்றி அடைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயிற்சி எடுக்க முயற்சி பண்ணுங்கள். ஸோ வாங்க முடியாத மாணவர்கள் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் ஏதோ ஒரு நிறுவனத்தில் ஜாயின் பண்ணியோ இல்லை புக்ஸ் வாங்கியோ ப்ராக்டிஸ் பண்ணிட்டுனா அதை கான்ஃபிடென்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரிங்களா? So all the best. Book வேணுங்கிற மாணவர்களுக்கு இன்னும் லிமிடெட் ஸ்டாக் ஒரு 300 புக்ஸ் தான் என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த 300 புக்கு வந்து இன்னொரு நியர்லி ஒரு 5 to 7 டேஸில் காலியாயிரும். அதன் பிறகு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா புக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மறுபடியும் புக்கு நாங்கள் நெக்ஸ்ட் இயர் தான் நாங்கள் பிரிண்ட் பண்ணுவோம். ஸோ தேவைப்படக்கூடிய மாணவர்கள் இந்த 300 காப்பியில் உங்களுக்கு ஒரு காப்பி வேணும் அப்படின்னா Order பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. All the best, good luck.